அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 29/7/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்களா? அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறது தெரியாமல் முழிக்கிறீங்களா? நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குழப்பத்தையும் ரொம்ப கஷ்டத்தையும் கொடுக்குதா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய கடின முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியை விரும்பி செய்வீர்கள். சுய வளர்ச்சி மூலமாக பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்றைய தினத்தை நீங்கள் கொண்டாடி மகிழ்வீர்கள். இன்று இனிமையான வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வதன் மூலமாக இருவரும் புரிந்துணர்வோடு இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகையாக பண வரவு காணப்படும். நீங்கள் உங்களுடைய முயற்சியில் நேர்மையாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. தீய விளைவுகளை தவிர்க்க நீங்கள் எந்த விஷயத்தையும் தொடங்கும் முன் யோசித்து செயல்பட வேண்டியது நல்லது. பிறருடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பும் சுமூகமாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். துணையுடன் பேசும்போது கவனம் வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்பாடுகள் உங்களது செலவுகளை தவிர்க்க முடியாது. இன்று செலவு பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கண்களை பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிக்கு இடையூறு ஏற்படும் வகையில் தடைகள் நிறைந்து காணப்படலாம். விரும்பத்தகாத சூழ்நிலை இருந்த போதிலும் எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. பணிகளை ஆற்றும் போது சில தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எரிச்சலை வெளிப்படுத்தும் வகையில் இந்த உணர்வுகளை தவிர்த்து துணையை நகைச்சுவை உணர்வோடு அணுக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படலாம். அதிக பணம் செலவாகலாம். நிதி சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவழிக்க நேரிடலாம். கண்ணெரிச்சல் காரணமாக பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது. நண்பர்கள் மூலமாக ஆதரவும் பலனும் பெறுவீர்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணியில் இன்று முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். செயல்திறனில் திருப்தி அடைவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நல்ல தருணங்களை பரஸ்பரம் பார்த்து கொண்டு புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவுகள் அதிகமாக காணப்படும். சொத்துக்கள் வாங்குவதற்கு பணத்தை முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ஆற்றலும் உறுதியும் கொண்டு சுறுசுறுப்போடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களே காணப்படுகிறது. இன்று பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக எத்தகைய சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். எனவே திட்டமிட்டு அதன்படி பணிகளை ஆற்றினால் வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் அகந்தை போக்கு காணப்படும். இந்த போக்கை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சோம்பல் தனம் காரணமாக பண இழப்பு காணப்படலாம். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக இன்று உங்களுக்கு கால்வலி, தொடைவலி போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் வெற்றிக்கான புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். இன்று சூழ்நிலை கட்டுக்கடங்காமல் இருக்கலாம். எனவே சிந்தித்து செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று கவனமின்மை காரணமாக தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் குறைந்த அளவு இணக்கம் காணப்படலாம். தவறான புரிந்துணர்வு காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பெரிய அளவிலான பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும் என்பதால் பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே உணவு முறையை ஆரோக்கியமாக மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக காணப்படுகிறது. உங்களுடைய நம்பிக்கைக்கு உயிர் கொடுப்பது நல்லது. முயற்சிகளில் வெற்றி பெற நம்பிக்கை முக்கியம். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று ஏமாற்றமான சூழ்நிலை காணப்படலாம். பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது.
குடும்பத்தை பொறுத்தவரை எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள ஒருவருக்கு ஒருவர் நல்லுறவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்று துணையிடத்தில் பொறுமையையும் அன்பையும் வளர்க்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். உற்சாகமான அணுகுமுறை மூலமாக இந்த நாளை சிறப்பாக்கிக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிடமிருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைக்கும். சாதித்த உணர்வு உங்களிடம் காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். இது நல்ல புரிந்துணர்வை உருவாக்க வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சேமிப்பை உருவாக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். உடலும் மனமும் ஆரோக்கியமாக காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான நாளாக இருக்கும். உறுதியான போக்கு உங்களை நல்ல முடிவு எடுக்க வைக்கும். இன்று இலக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. மேலதிகாரியிடமிருந்து பாராட்டு பெறுவீர்கள். புதிய வாய்ப்பு பெருகி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு அதிகரிக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். கணிசமான பணம் சம்பாதிக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். இசை கேட்பதன் மூலமாக அமைதி பெறலாம். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களது பணியை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும். இதனால் திறன் அதிகரிக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். கவனமற்ற வார்த்தைகளின் காரணமாக உறவு பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதிக பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவு. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக கால்வலி பாதிப்பு ஏற்படலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக இது குணமடையும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கை இழந்து காணப்படும் நாளாக அமையலாம். நல்ல பலன்களை காண நீங்கள் உறுதியோடு இருக்க வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியில் மிகுந்த தடைகளை எதிர்கொள்வீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அத்தகைய போக்கை தவிர்த்து அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல நன்மைகள் நடக்கும் நாளாக அமைகிறது. உங்களுடைய அணுகுமுறையில் நம்பிக்கை காணப்படும். சமுதாயத்தில் புதிய நபர்களின் தொடர்பு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை திறமைகளை தனித்த அணுகுமுறை மூலமாக வெளிப்படுத்துவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை திறமைகளை தனித்த அணுகுமுறையில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் பணியிடத்தில் உங்களது செயல்திறன் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. உற்சாகம் காரணமாக ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.